வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். ஒரு ஊரில் கணவர் மனைவி இருவரும் ரொம்பவே அந்யோன்யமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி திருமணம் செய்து கொண்ட தம்பதியினர். அவங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தையும் இருக்கின்றது. இப்படி இருக்க அவங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக போய்கொண்டிருந்தது. திருமணமான புதில் புதிதில் நிலம், வீடு, வாசல் என்று அனைத்தும் வாங்கினார். அது மட்டும் இல்லை, வியாபாரமும் நல்லா வந்துட்டு இருந்தது. ஒரு காலகட்டம் அந்யோன்யமாக இருந்த குடும்பத்தில் விரிசல் வர ஆரம்பித்தது. எப்படின்னு கேட்குறீங்களா? கணவன் மனைவியின் அவங்களோட குழந்தைகள் நான் படித்து நல்லா வளர ஆரம்பித்தார்கள். குழந்தைங்க வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜுக்கு போகிற ஸ்டேஜில் இருக்கிறாங்க. இப்படி இருக்க அவங்க அந்த பெண்மணியின் கணவருக்கு திடீரென்று உடல் நலம் குறைவில்லாமல் போய்விட்டது. அவங்க பிழைப்போமா மாட்டோமா என்ற சூழ்நிலையில் தள்ளப்பட்டனர். இதனால் அவங்க வியாபாரம் அத்தனையுமே வியாபாரம் அனைத்துமே அப்படியே மேலே உயரத்தில் வந்த வியாபாரம் அப்படியே கீழே இறங்கிவிட்டது. எதுவுமே செய்ய முடியல. அவங்க வசதியாக சந்தோஷமாக இருந்த காலத்தில் அவங்க சேமிப்பு அதை வைத்து அவங்க வாங்கி போட்ட நிலங்கள்லாம் இருந்தது. அந்த நிலம் அனைத்துமே விற்று விட்டு அவங்க சொந்தமாக வியாபாரம் செய்ய வேறு ஊர் தேடி போனார்கள். எப்பயுமே இருப்பும் இருப்பது போல கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருந்து கொண்டு இருந்தாலும் கணவருக்கு புத்தி மாறாட்டம் ஏற்பட்டது. நம்ம உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுது. இந்த சூழ்நிலையில் மனைவி எப்பவும் போல் தம்மை கவனிப்பாளா, தம்மிடம் எப்பவும் போல் பாசம் வைப்பாளா என்று அந்த பெண்மணியின் கணவருக்கு தேவையில்லாத எண்ணங்கள், இரவில் சரியாக தூங்குவது இல்லை, மனதில் பலவித எண்ணங்கள். தான் மனைவி சிறு வயசாக இருக்கிறாளே, சின்ன வயசாக இருக்காளே, நமக்கு தீராத உடல் நல குறைபாடு வந்து விட்டது, இனி குழந்தைங்க படித்து முடித்து வேலைக்கு செல்லும் வரை நம் உழைக்கக்கூடிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கின்றோம். நம்ம உடம்பு கொஞ்சம் தேர்னதும் நம்ம எப்பவும் போல தொழில் பண்ண வேண்டும். தன் மனைவி எப்பவும் போல் நடக்கின்றாளா என்று ஆராய்ச்சி செய்கிறது, அவளை நோட்டம் விடுவது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் மனைவி மாறவில்லை, கணவன் புத்தி தான் மாறிவிட்டது. பலவாறாக யோசனை செய்து தன் மனைவியை துன்புறுத்த ஆரம்பித்தான். கணவன் மனைவிக்கு இடை இடையே இடைவேளை அதிகமாகிவிட்டது. மனைவி சொல்வதை எல்லாம் குறையாக எடுத்து குறை சொல்ல ஆரம்பித்தான். சமையலில் குறை, அவ செய்கிற ஒவ்வொரு செயல் சொல்லிலும் குறை. தான் நல்லவனாக இருக்கிறோம், தன் தான் நல்லவன், தன் மனைவி கெட்டவள் என்ற எண்ணம் அவனிடம் வந்துவிட்டது. ஆனால் உண்மையிலே அவள் மனைவி வந்து எப்பவும் போல தான் இருக்கிறான், தன் கணவனிடம் அன்பாக தான் நடக்கிறான். ஆனால் அவன் கணவர் தான் மனம் மாறி தனக்கு நோய்வாய்ப்பட்டு விட்டோம், இனி நாம் குடும்பத்திற்கு என்றைக்கும் உதவியாக இருக்க முடியாது, இதனால் தன் மனைவி மனம் மாற்றம் அடைவார் என்ற தீய எண்ணம் அவங்க கணவரிடம் நிறைந்து இருக்கின்றன. தன்னைத்தானே வருத்த ஆரம்பித்து விட்டார். என்னன்னா, தான் மனைவி பற்றி அவதூறாக சொல்வது மட்டுமில்லை, தான் மனைவியால் தான் ரொம்பவே கஷ்டப்படுவது போல அவர் எண்ணங்கள் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. இது யார் மேல் குற்றம்? படைத்த இறைவன் மீது குற்றமா? இல்லை அந்த பெண்ணை விரும்பி மணந்து கொண்ட அந்த பெண்ணின் விரும்பி மணந்து கொண்ட கணவர் மீது குற்றமா? இல்லை மனைவி மீது குற்றமா? கணவரின் எண்ணத்தில் மேல்தான் குற்றம். எண்ணம் கீழ்த்தரமாக இருக்கின்றது. இனிமையான குடும்பம், பணம் இன்று வரும் போகும், சம்பாதித்து விடலாம், மன உறுதியும் விடாமுயற்சியும் என்றான். நஷ்டம் லாபம் வியாபாரத்தில் எப்பவுமே உண்டு.
ஆனால் ஒரே மாதிரி நஷ்டத்திலே ஒருத்தவங்க வந்து கஷ்டத்திலே இருப்பாங்கன்றது கிடையாது. வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். வசதி வரும், இறங்கும், அப்புறம் ஏறுவாங்க. அதெல்லாம் சகஜம்தான். கணவன் மனநிலை மாறியதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியே போய்விட்டது, சந்தோஷமே இல்லாமல் போயிடுது. இதனால் பாதிப்பது அவங்க பெற்றெடுத்த இரண்டு குழந்தைகள் தான். இந்த குறுங்கதை எதற்கு சொல்கிறேன்னா, எப்பவுமே குடும்பத்தில் மகிழ்ச்சி வேண்டும். கணவர் மனைவியை புரிந்து கொள்ள வேண்டும், மனைவி கணவரை புரிந்து கொள்ள வேண்டும். மன மாற்றம், தாழ்வான எண்ணங்கள் மனைவி மீதும் கணவன் ம மனைவி மீதும் மனைவி கணவன் மீதும் வைக்கக்கூடாது. சந்தேகமும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி குடும்பத்தில் சந்தேகம் என்று வந்து விட்டால் குடும்பம் என்னதான் செய்தாலும் சந்தோஷம் அந்த குடும்பத்தில் இருக்காது, மகிழ்ச்சியே இருக்காது, இருளடைந்து இருக்கும். எப்பவுமே மனிதராக இருப்பவர்கள் யோசிக்க வேண்டும். கெட்டது நம்ம கிட்ட வந்தால் கூட அதை உதறி தள்ளிடணும். சந்தேகம் என்ற தீ குடும்பத்தை இரண்டாக்கிவிடும், இருள் சூழ்ந்துவிடும், மகிழ்ச்சியே அங்கே இருக்காது. கணவன் மனைவி கிட்ட எப்பவுமே ஒற்றுமை வேண்டும். ஒருத்தர் ஒருத்தர் வந்து சண்டையே வந்தாலும் பேசி சமாதான நிலைக்கு போக வேண்டும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைக்கு மூன்றாவது நபர் நுழையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சிறு கதை தான், ஆனால் நிறைய பேரோட வாழ்க்கையில் இது உண்மை கதையாகவும் இருக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நன்றி.